Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்னோட சேர்ந்து ஒரு டெம்பிள் விசிட் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம். நாங்கள் அப்படியே பஸ்ஸில் போயிருந்தோம். நானும் வருணும் மட்டும்தான் போனோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் தான் போனோம். மாலையெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஒரு சின்ன வேண்டுதல் இருந்தது, அதனால் மாலை வாங்கிட்டு வருண் கையில் கொடுக்கணுன்ட்டு இந்த பிங்க் கலர் மாலை தான் நான் வாங்கியிருந்தேன். பஸ்ஸில் அப்படியே ஜாலியாக நானும் வருணும் கிளம்பிட்டோம். ரொம்பவே மனசு ஹாப்பியாக இருந்தது. ஸோ விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு கோயிலுக்குள்ளே போகிறோம். இதுதான் என்ட்ரன்ஸு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தமிழ் சினிமாக்கள் நிறைய வந்து சின்ன தம்பி கூட இந்த ஏரியாவில் தான் எடுத்திருக்காங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரியூர். என்னோட சேர்ந்து நீங்களும் எல்லா சாமியும் ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களால் முடிகிறப்ப இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே சக்தியுள்ள அம்மன் கொண்டத்து காளியம்மன். ஸோ இங்கே வாய்க்காலில் தண்ணி இல்லை, தண்ணி இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். மன நிறைவாக இருந்தது கோயிலுக்கு போயிட்டு வந்தது. ஸோ எல்லாம் ரெண்டு நாளாக மழைனால அப்படி இருக்குது கொண்டமெல்லாம். ஸோ உள்ளே வந்து சாமி ஃபோட்டோ எடுக்க அலோடு இல்லை. ஸோ நான் ஜஸ்ட் அப்படியே லைட்டாக கவர் பண்ணேன். நம்ம கொடுத்த மாலையை வந்து சாமிக்கு சாத்தியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. திருப்தியாக சாமி கும்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம். இதுதான் அந்த சிவன் கோயில். இங்கே சிவன், முருகர், அம்மன் மூணு பேர் இருப்பாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திரும்ப பஸ்ஸில் வந்துட்டோம். இந்த காலையில் பொழுது வெள்ளிக்கிழமை எங்களுக்கு அப்படி போச்சு. Thank you for வாட்சிங் my dear friends. I will see you next.